ஒரு மாநில முதல்வருக்கே பயந்தவர் இன்னைக்கு அமித்ஷாங்கிற உள்துறை அமைச்சர் பிடியில் சிக்கிக்கிட்டு இருக்கார். அதனுடைய விளைவு தான் அவருக்கு விருப்பம் இல்லாமல் இன்னைக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு. வேற வழி இல்லை. அவர் சரியா விக்கிரவாண்டி அந்த கூட்டமெல்லாம் ஒன்றும் சரியா பண்ணல, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வர்றாருன்னு போது அமித்ஷா பார்த்தாருன்னா ஒன்றும் புள்ளியில் சிக்க மாட்டேங்கிறாருன்னு உடனே ஒய்பிரிவு பாதுகாப்பு அவர் கேட்காம அவர் கொடுத்தார். அவருடைய ரசிகர்கள் பாஜக பிடியிலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுக்கணும். இப்படி ஒரு கொலகார பட்டத்தை அவர் தலையில் கட்டி விட்டுருக்காங்க. இன்னைக்கு அநியாயமாக 41 உயிரை உங்களுடைய எலெக்ஷனுக்காக ஒழிச்சு கட்டிவிட்டீங்கல்ல. ஆட்சி அதிகாரம் வேணுங்கிறதுக்கு யாருக்காக ஆட்சிக்கு வர்றோமோ அந்த மக்களையே கொண்டுட்டு ஆட்சிக்கு வர்ற ஆட்களாக இருக்கீங்க. அமலாக்கத்துறை அதிகாரி ஒரு ஆள் ஒன்று மிரட்டிக்கிட்டு இருக்காரு, உளவுத்துறை அதிகாரி ஒன்று மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்சியிலேயே முக்கிய பொறுப்பில் இருக்கிற வந்து ஒரு RSS all கொண்டு வந்து உள்ள விடப்பட்ட ஆதவர்ஜுன், இத்தனை பேர் வந்து உன்னை வந்து சூழ்நிலை கைதியாக வச்சுக்கிட்டு உன் பேரை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உண்டாக்கி இவ்வளோ பெரிய ரகலை நடந்துக்குது. மேலே கேஸ் போடாதனால இந்த கூட்டணி அமைகிறது தடுத்துட முடியுமா? இந்த கூட்டணி தான் முதல்ல அமைஞ்சு போச்சு. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், தாவேக்காங்கிறது வந்து பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர் கேட்காமையே வந்து அவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போடுறாங்க. அவருக்கு எலெக்ஷன் எதுலேயுமே நிற்கலை. தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கொடுத்தாங்க. சம்பவத்துக்கு முன்னே அப்பவே தெரியுது இல்லை, அவங்க கூட்டணி இல்லை, அவர்கிட்ட பிணைய கைதி அவர் இருக்கார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு அதிரடியான உத்தரவுகள், கடுமையான விஜய் மீது சாடுதல், அதே போல் அந்த தவெக கட்சி மீது சாடல், கூடவே சேர்ந்து காவல்துறை மீதும் கடுமையான சாடல். ஏன் நீங்கள் வந்து உரிய வழக்கு பதிவு செய்யலை, உரிய நஷ்ட ஈடு வந்து என்னென்னலாம் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு கணக்கீடு பண்ணலை, அந்த பேருந்தே நீங்கள் வந்து பறிமுதல் செஞ்சிருக்கணுமே, ஏன் இவ்வளவு நீங்கள் விட்டு வச்சிருக்கீங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் உத்தரவு போடணுமா அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு ஒரு பக்கம் சாடல், விஜய் மீது சாடல். இவங்க அணுகுன முறையை நம்ம பார்க்கிறோம். வெளியே வந்து மக்கள் மத்தியில திமுக காவல்துறை தான் கைவிட்டுச்சு, செந்தில் பாலாஜி தான் இதில் வந்து பிளான் பண்ணி இப்படி பண்ணாரு அப்படின்னு நம்ம மக்கள் மத்தியில ஒரு விஷயத்தை விதைச்சிட்டு, நீதிமன்றத்துல இல்லை இல்லை இது வந்து ஒரு விபத்தா நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன விவகாரம். இந்த ஓவராலா இது எப்படி பாக்குறீங்க சார்?
மக்கள் மத்தியிலங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அது மாதிரி சொல்லுது. எங்களுக்கு வர்ற பதிவெல்லாம் வேற மாதிரி இருக்கு. அவங்க துறையை சேர்ந்தவங்க சுசித்ரா போன்ற பெண்கள் எல்லாமே வந்து விஜயத்தான் கண்ணாபின்னான்னு பேசுகிறாங்க. அது அவங்க திரைத்துறையை சேர்ந்தவங்களும் விஜய்க்கு எகெயின்ஸ்டாக தான் பேசுகிறாங்க. மக்கள் மத்தியில் நீங்கள் சொல்கிறத வாபஸ் வாங்கிக்க, மக்களில் ஒரு பகுதி, ஒரு அந்த கரூரில் ஒரு பகுதி, பொது வழியில் ஒரு சில பேர் இதை பேசுகிறாங்கன்னு சொல்லுங்க.
இல்ல பொது வெளியில வந்து Okay okay.
பொதுவாக வந்து விஜய் மேலே நான் ஏற்கனவே மற்ற சேனலுக்கு சொன்னதான் சொல்கிறேன்.
ம்
அவர் அரசியலுக்கு தெரியாதவர். அவர் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாங்கிற ஒரு மாநில முதல்வர் ஒரு மிரட்ட உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு உனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்சியெல்லாம் நிறுத்திவிட்டு போயிட்டு வருவார். ஒரு மாநில முதல்வருக்கே பயந்தவர் இன்னைக்கு அமித்ஷாங்கிற உள்துறை அமைச்சர் பிடியில் சிக்கிக்கிட்டு இருக்கார். அதனுடைய விளைவு தான் அவருக்கு விருப்பம் இல்லாமல் இன்னைக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு. வேறு வழி இல்லை. அவர் சரியாக விக்கிரவாண்டி இது அந்த கூட்டமெல்லாம் ஒன்றும் சரியாக பண்ணல, 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வர்றாருன்னு போது அமித்ஷா பார்த்தாருன்னா ஒன்று புள்ளியில் சிக்க மாட்டேங்கிறாருன்னு உடனே ஒய்பிரிவு பாதுகாப்பு அவர் கேட்காம அவர் கொடுத்தார். அவரை பாதுகாக்கிறதுக்கு போட்டாங்க. பாதுகாக்கிறதுக்கு போடலை. உளவுத்துறை அதிகாரிகள்லாம் சுற்றி நின்றுக்கிட்டு இவர் எங்கே போகிறாரு, என்ன பண்ணுறாரு, யாரை பார்க்குறாரு, நம்ம கையை விட்டு போகிற மாதிரி ஏதாவது இருக்கிறாராங்கிறதெல்லாம் பார்த்து உடனடியாக அவரை வந்து தட்டுறதுக்கு, முட்டி தட்டுறதுக்கு அதிகாரிகளை சுற்றி போட்டு ஒரு காவல் கைதி மாதிரி இருக்கார். அது போக அவருடைய சொத்துக்களை எல்லாம் முடக்கிற அளவுக்கு அருண்கிற ஒரு அமலாக்கத்துறை அதிகாரியும் கட்சியில் கொண்டு போய் சேர்த்திட்டாங்க. அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. ஏதாவது பேசினா சொத்தையெல்லாம் முடக்கிடுவேன். இவ்வளோ பயத்தில் அவர் இந்த பயத்தின் காரணமாகத்தான் நான் அன்றைக்கி ஜெயலலிதா மிரட்டலுக்கு பயந்து கட்சியை மூடினவர் இன்றைக்கி அமித்ஷா கொடுத்த மிரட்டலுக்கு பயந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். அதனால தான் வந்து பொறுப்பாளர் கிடைச்சவனையெல்லாம் தூக்கி கட்சியில் போட்டார்.
ம்.
அவருக்கு ஆலோசனை சொல்கிறது யார்?
ம்.
அவர் இணைச் செயலாளர் யார்? நிர்மல்குமார், RSS சேர்ந்தவர். ஆக RSS பிடியில் அவர் இருக்கார். RSSனாவே என்ன? காந்தியை கொல்லும்போது கோட்சே என்ன பண்ணான்?
ம்.
தான் கையில் இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டு வந்திருந்தான். அவங்க நினச்சி RSS நினச்சது காந்தியை கொன்ன உடனே கோட்சே அடித்து கொண்டுடுவாங்க ஜனங்க, அதனால் கையில் பச்சை இஸ்மாயில் இருக்கிறது முஸ்லீம் தான் கொண்டாங்கிறத வச்சு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்காக 1948லேயே அந்த பிளானை பண்ணாங்க. ஏறத்தாழ அதே தான் இங்கே வந்திருக்குது பாருங்க. இப்போ வந்து ஒரு நடத்தியாச்சு, 41 பேரை கொண்டாச்சு. ஸ்டாலின் தான் அதுக்கு காரணம்னு திருப்பி திருப்பி அறிக்கை கொடுத்து மக்கள் மத்தியில் இது இப்போ நீங்களே சொல்கிறீங்க, மக்கள் பேசிக்க இது அதுதான் அவங்க பண்ணுறது. 48ஆம் வருஷம் ட்ரை பண்ணுது, பழசு, ரொம்ப பழசு. விஜயை பயன்படுத்தி 41 பேரை கொண்டதுக்கு அதுக்கு அது எந்த அனுதாபம் தெரிவிக்கல. அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? ஒரு RSS நூற்றாண்டு விழா நடக்குதுங்க, அதுக்கு மோடி வந்து கோட்சே படத்தை வச்சுக்கிட்டு இது பண்ணுறாரு.
ஆமா. நடந்துட்டு இருக்கு. ஆமா.
ஆக மகாத்மான்னு சொல்லி உலகமே போற்றப்பட்ட ஒருத்தரை கொண்டவங்களை அந்த கொண்டவன் தான் மகாத்மான்னு சொல்கிற கூட்டத்துக்கிட்ட விஜய் மாட்டிக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
பரிதாபப்படுறேன். எப்படியாவது தைரியமாயிரு, உன்னை எப்படி காப்பாற்றுவாங்க.
ம். ம்.
உண்மையை சொல்ல போனால் அவருடைய ரசிகர்கள் பாஜக பிடியிலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு முயற்சி எடுக்கணும்.
ம்.
இப்படி ஒரு கொலகார பட்டத்தை அவர் தலையில் கட்டி விட்டுருக்காங்க. பாஜக கிட்ட இருந்து விஜயை காப்பாற்றுறதுக்கு என்ன
இப்ப நீங்க எல்லாம் சொல்றத பார்க்கும்போது ஏதோ பிளான் பண்ணி ஏதோ பிஜேபி பண்ணதுதான்.
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு ரொம்ப ஆச்சரியத்தமாக கேட்கும்போது நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா சரி சீமானை இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி தான் தூக்கி விட்டு ஒரு வழி பண்ணிங்க. அப்போ இதே தான் சொன்னீங்க, ஸ்டாலின் பயந்து விட்டாரா, ஸ்டாலின் நடுங்க சீமானை பார்த்து.
அ. அ.
இப்போ என்ன சொல்கிறீங்க விஜய் பார்த்து? யார் வந்தாலும் ஏங்க ஸ்டாலின் நடுங்கணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே. சீமான் என்னவோ பார்த்து எலெக்ஷனில் எல்லா எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு ஒரு எலெக்ஷனில் கூட டெபாசிட் வாங்காத ஒரு ஆள் அவரை கிட்ட நடுங்கினார். நீங்கள் எலெக்ஷனில் நிற்காத விஜயை பார்த்து ஸ்டாலின் நடுங்க. ஸ்டாலின் நடுங்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
ம்.
ஏன்னா அமித்ஷா கண்ணில் விரல விட்டு ஆட்டுறாரு, அதுதான் காரணம். எல்லாமே இப்போ ராகுல் காந்தி ஒரு பக்கம் குடையிறாருனாக்கா ஸ்டாலின் ஒரு பக்கம் குடையிறாரு.
ம்.
இந்த ரெண்டு குடைச்சலும் அவங்களால தாங்கிக்க முடியல. சாமதான பேத தண்டம் எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி அநியாயமாக 41 உயிரை உங்களுடைய எலெக்ஷனுக்காக ஒழிச்சு கட்டிவிட்டீங்கல்ல. பகல்காமில் ஒரு 25 பேர் 50 பேரை ஒரு தீவிரவாத தாக்குதல் பண்ணீங்க. இப்போ இதை வந்து இங்கே ஒரு 41 பேரை தீர்த்துவிட்டு ஸ்டாலின் தான் காரணம்ன்றீங்க. ஒரே டெக்னிக் தான், சாகிறது மக்கள். ஆட்சி அதிகாரம் வேணுங்கிறதுக்கு யாருக்காக ஆட்சிக்கு வர்றோமோ அந்த மக்களையே கொண்டுட்டு ஆட்சிக்கு வர்ற ஆட்களாக இருக்கீங்க நீங்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இந்த விஜய் ரசிகர்களுக்கு ஒரே வேண்டுகோள், விஜயை வந்து பாஜக பிடியிலிருந்து காப்பாற்றுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.
ஓகே. ம். அப்ப கூட இருக்கிறவங்கள களை எடுக்கணும். அப்படித்தானே சார்?
அதுதான், அவ்வளோதான் பிரவீனா சொல்லணும்.
<chuckles> சரி. நீங்க சொல்றீங்க. பக்கத்துல இருக்கவன் ஆர்எஸ்எஸ் காரன் தான் இருக்காங்க கூட.
ஆதவ் அர்ஜுன் எந்தெந்த இடத்துல இருந்து வந்தவங்க, அதாடு இல்லாத லாட்ரி டிக்கெட் விற்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனை அந்த இதை வச்சுக்கிட்டு விற்கிற ஆள் அந்த ஆதவ் அர்ஜுன்.
ம். ம். லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன்.
அந்த ஆளை வந்து கட்சியில் வச்சுக்கிட்டு இருக்க.
ம்.
யார் ஒன்று அந்த ஆளை கொண்டு விட்டது?
ம். ம்.
பாஜக.
ம். ம்.
நிர்மல்குமார் ப்ரூவ்டு RSS வந்து உக்காந்துருக்கிறார்.
ம். ஆமா. ம். முன்னாள் பிஜேபி காரியகர்த்தா ஆர்எஸ்எஸ் தான் அவரு.
ஆக அமலாக்கத்துறை அதிகாரி ஒரு ஆள் ஒன்று மிரட்டிக்கிட்டு இருக்காரு, உளவுத்துறை அதிகாரி ஒன்று மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்சியிலேயே முக்கிய பொறுப்பில் இருக்கிற வந்து ஒரு RSS ஆல் கொண்டு வந்து உள்ளே விடப்பட்ட ஆதவ் அர்ஜுன். இத்தனை பேர் வந்து உன்னை வந்து சூழ்நிலை கைதியாக வச்சுக்கிட்டு உன் பேரை பயன்படுத்தி ஒரு கலவரத்தை உண்டாக்கி இவ்வளோ பெரிய ரகலை நடந்துக்குது. இதுக்கு மேலே கூட நீதிமன்றம் அவமதிப்பா போட்டு நான் பேசாமல் இருக்கிறேன்.
ம். ஓகே.
விஜய் ரசிகர்களுக்கு ஒரே வேண்டுகோள், இந்த RSS பிடியில் இருந்து விஜயை காப்பாற்றுங்கள். அவர் குரல் கொடுக்க முடியாத அளவில் மாட்டிக்கிட்டு முடிக்கிறார் சொன்னால் அவருக்கே ஆபத்து வந்துடும். அதனால் அவர் குரல், அவர் சார்பில் நான் சொல்கிறேன், அவரை காப்பாற்றுங்கள், விஜயை காப்பாற்றுங்கள். RSS பிடியிலிருந்து அவரை வெளியே கொண்டு வர பாருங்கள்.
ம். ம். இப்போ நீங்க இவ்வளோ காலம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் கட்சியே நடத்தல, ஒரு ரசிகர் மன்றம் இது. அந்த மாரி தான் நீங்க தொடர்ந்தா விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீதியரசர் சொல்லியிருக்கிறார் நேற்றைய தினம். இந்த மாரி உங்களுக்கு தலைமை பண்பே இல்ல விஜய்க்கு. பாருங்க இவ்வளோ பேர் வந்து லைவ் விஷுவல்லே இருக்கு நமக்கு.
எல்லாரும் நிப்பாட்டுங்க, பேச்சை நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லி பிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க செஸ்ட்டை. அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க பலரும். உட்கார்ந்து அவரு பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்காரு, 10 ரூபா 10 ரூபான்னு பாட்டு பாடிட்டு இருக்காரு. ஒரு பொறுப்புணர்வே இல்லை. நீங்களாம் ஒரு தலைவரா, இது என்ன கட்சி அப்படிங்கிற அளவுக்கு வந்து நீதியரசர் பயங்கரமா ஸ்லாம் பண்ணி இருக்கிறாரு. ஸோ சாமானியர்கள் உங்களை போன்ற அரசியல் விமர்சகர்கள் பேசுறதை விட நீதியரசர் சொல்றதுங்கிறது கூடுதல் வலு சேர்க்கும் விதமா அந்த கூற்று என்பது ஆகிறது. இது என்ன உணர்த்துது?
அதை தான் நான் சொன்னதுக்கு அதான் அவருக்கு தெரியாதுங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுன்னு தெரியாது அவருக்கு.
ம்.
வந்துட்டாரு, கூட்டத்தை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ம்.
ஒரு வார்த்தை. ஆனால் அந்த இடத்துல வந்து அவர் இறங்கி போயிருந்தா அந்த கூட்டம் வந்து ஃப்ரெண்ட்ஸீட் மாப்பும்பாங்க.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு நிற்கிற ஒரு கூட்டத்தில் அதப்பா அந்த அந்த ஒரு ஆள் மயக்கப்பட்டு விழுந்த இடத்துல இவர் கண்டினியூஸாக பேசிக்கிட்டு இருந்தாலும் செருப்படுத்த அடித்தாங்க. உடனே அது வந்து செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்போது செருப்படுத்த அடிச்சா சொல்லி கதை பேசுகிறாங்க.
ஆமா.
அதுதான் இஸ்மாயில் பச்சை குத்திக்கிட்ட கூட்டம்.
<laughs>
அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். அப்படியே அந்த ட்ரைனிங்லேயே வந்தவங்க.
ஓ.
உடனே மணிப்பூருக்கு போகலை, கும்பமேளாவில் 1000 பேர் சத்தான் போகலை, ஒரு சாமியார் கூட்டத்தை நடத்தும் போது 300 பேர் சத்தாங்க போகலை, பெங்களூரில் கிரிக்கெட் இதில் வந்து 100 பேர் இறந்தாங்க, அங்கே போகலை, அங்கே போகலை.
கும்பமேளா போகல. ம். பெங்களூர்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருடைய செலிப்ரேஷன்.
இங்கே உடனடியாக வர்றாங்கன்னு என்ன அர்த்தம்?
இங்க பிஜேபி கால் ஊன்றணும்.
ரெடியாக இருந்திருக்காங்க.
ஓ ஓ
ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, என்ன ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இதனுடைய பின்னணியில் இருக்கிறது பூரா RSS group, அவ்வளோதான்.
ஓஹோ.
ஆனால் இதில் வந்து நம்ம மக்களும் புரிஞ்சுக்கணும். ஒரு நடிப்பு, ஒரு நடிகனுக்கு என்னத்துக்கு நீ இப்படி அலைஞ்சிக்கிட்டு ஓடுற? இப்போ அந்த அந்த சின்ன அந்த ஒரு ஒரு 25-30 வயசு பொண்ணு ஒன்று, ஒரு பொண்ணு செத்து போனதை போட்டிருக்காங்க. 2 குழந்தை பசங்களோட செத்து போயிருக்கு. அப்படி என்ன உனக்கு வேறிய ஒரு நடிகனை பார்க்கணும்? ஜெயகாந்த் அந்த காலத்தில் எழுதினாருங்க ஒரு புக்கு, சினிமாவுக்கு போன சித்தாளுன்னு. எப்படி நம்ம பெண்கள்லாம் வந்து சினிமா கவர்ச்சியில் மயங்கி கிடக்கிறாங்கன்னு எழுதினார்.
ம்.
கடுமையான கண்டனத்துக்கு ஆளாச்சு.
ம்.
அது உண்மைன்னு புருவாகி போச்சு.
ம். ம். ம்.
ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு நீ அப்படி போகணுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தையெல்லாம் தூக்கிட்டு அப்படி என்ன வேறு உனக்கு?
ம். ம். ம்.
தாய் குலம் திருந்தணும்.
இப்போ நீதியரசர் என்ன கேட்கிறாரு? ஏற்பாட்டாளர்கள் மீது நீங்க என்ன கருணை செலுத்துறீங்களா அப்படிதான் எங்களுக்கு தோணுது. அதே போல சட்டம் எல்லாருக்கும் சமம், அதை முதல்ல நீங்க மனதில் வைங்கன்னு சொல்லி காவல்துறையை வந்து எச்சரிக்கிறாரு. ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்கிற ஒரு கேள்விதான் அழுத்தம் திருத்தமா நேற்று தினம் நீதியரசர் கேட்டிருக்காங்க.
நானும் அதுதான் கேட்குறேன்.
ம்.
புஷ்பாங்கிற படத்தில் இறந்த போது அந்த அல்லு அர்ஜுனை உடனே கைது பண்ணிட்டாங்க.
ஒரே ஒரு சிறுவர் மரணித்தாரு, அதனால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருந்தபோது ஒருத்தர் தான், ஒரே ஒரு
ஒருத்தர் தான் இருந்தார், அதுக்கே கைது பண்ணிட்டாங்க. இங்கே 41 பேர் இறந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாம் சிறுவர்கள், பெண்கள்.
10 சிறுவர்கள், பெண்கள், முதிய கர்ப்ப இது பிரெக்னன்ட் லேடிஸ்,
அந்த பக்கம் ரோடு பக்கம் போனவங்களாம் மாட்டிட்டு செத்து போயிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம பேசுறது அர்த்தமே இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும். இதை அரசியலாகிறதுக்கு பாஜக ரொம்ப கஷ்டப்படுது. இப்போ எப்படி பகல்காமில் மாட்டிக்கிட்டாங்களோ அதே மாதிரி இப்போ இதுலேயும் மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
பகல்காமில் ரொம்ப சாமர்த்தியமாக பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சொன்னாங்க.
ம்.
திருமாவளவன் தான் கேட்டார், நீ தானே சொன்ன காஷ்மீரில் வந்து பரிபூர்ண சுதந்திரம் இருக்கிறது, மக்களெல்லாம் போங்கன்னு சொன்னது அமித்ஷா தான் ஏன் சொன்னார்.
ம். ம். ம்.
அதை நம்பி தான் நாங்கள் போனாங்க, செத்து போயிட்டாங்க. இப்போ யார் பதில் சொல்கிறதுன்னு கேட்டாங்க.
ம்.
இன்றைக்கு வரல அந்த தீவிரவாதி கொண்டா தீவிரவாதிகளில் ஒருத்தனை பிடிக்கலையே, ஒரு ஆளை பிடிக்கலையே.
ம்.
ஆப்ரேஷன் சிந்தூர் நல்ல பேர் தான். இந்திய மக்களுடைய பெண்களுடைய பொட்டுகளை அழித்த தீவிரவாத தாக்குதல், தீவிரவாதங்கிற பேரில் நீ நடத்தின தாக்குதல், உன்னுடைய இந்துத்துவ கடைப்பிடிச்ச பெண்களுடைய இதை குங்குமத்தை அழிச்ச பண்ணி, அவ்வளோதான் சொல்கிறேன்.
ம். ம். இப்போ அது தொடர்ந்து இதான் வைக்கப்படுது. ஏன் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை?
அது நானும் அந்த கேள்வியை கேட்டேன்.
ம்.
நானும் அந்த கேள்வியை நிச்சயமாக கேட்டேன்.
ம். ம். ம்.
ஏன் இப்போ வைக்க போகிறேன்
அப்போ இதுல வந்து இன்னும் 2 காரணங்கள் சொல்லப்படுது. விஜயை வந்து பாஜகவோடு நெருக்கம் காட்டிவிடக் கூடாது. அரசியல் காரணங்கள் கூறப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, பாஜக, அதிமுக, தவெக ஆகிய ஒரு கூட்டணி வந்து அமைஞ்சிடக்கூடாது. அதுக்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் வந்து அமைதி காக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்கள். கூட்டணி கணக்கு இருக்கு, அரசியல் கணக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை இப்போ இந்த அவன் மேலே கேஸ் போடாததுனால இந்த கூட்டணி அமைகிறத தடுத்துட முடியுமா?
ம்.
இந்த கூட்டணி தான் முதல்ல அமைஞ்சு போச்சு. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், தாவேக்காங்கிறது வந்து பாஜகவுடைய பி டீம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அவர் கேட்காமையே வந்து அவருக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு போடுறாங்க. அவருக்கு எலெக்ஷன் எதுலேயுமே நிற்கலை. தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கொடுத்தாங்க. சம்பவத்துக்கு முன்னே அப்பவே தெரியுது இல்லை, அவங்க கூட்டணி இல்லை, அவர்கிட்ட பிணைய கைதி அவர் இருக்கார். மறுபடியும் சொல்கிறேன், விஜய் ரசிகர்கள் நீங்கள் தயவு செய்து விஜயை காப்பாற்றுங்கள். RSS படியிலிருந்து விஜயை காப்பாற்றுங்கள். அவர் பணைய கைதியாக இருக்கிறார், காப்பாற்றுங்க.
ம்.
அவரால் சுயமாக செய்ய எதுவுமே செய்ய முடியல.
ம்.
சொல்லி கொடுத்த சொல்கிறதா அவங்க எழுதி கொடுக்குற அறிக்கையை படிச்சுட்டு அதன் விழ அவருக்கு அவர் பேர் இன்னும் கூட்டுச்சவர் ஆகும்.
ஓகே.
நீங்கள் உண்மையான ரசிகர்களாக இருந்தாக்கா பாஜகவின் பிடியிலிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதுதான் நான் விஜய் சார்பில் நான் கேட்டேன்.
இப்போ நேற்று தினம் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார் மாண்புமிகு மதுரை கிளை நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள். கடுமையான உத்தரவுகள் பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு இரவு முழுக்க நம்ம பார்த்திருந்தோம். சோசியல் மீடியாஸ்ல குறிப்பா அந்த தவெக கட்சியினர் அவங்களுடைய பேர் புரிந்த அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ்ல நம்ம பார்க்குறோம். துவேச பேச்சுக்கள், பல நீதியரசருக்கே வந்து ஒரு த்ரெட்டன் விடுற மாதிரி, நீதியரசருக்கே வந்து ஒரு பழிச்சொல் சொல்வது மாதிரி, அவர் ஒரு திமுக ஆதரவாளர் மாதிரி, இன்னும் வாயினால சொல்ல முடியாது. அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து நீதியரசரை பழிக்கக்கூடிய ஒரு செயல்கள் இருக்கு இல்லையா? நீங்க உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா உச்சநீதிமன்றத்துக்கு நீங்க போகலாம். அதுக்கு சட்டம் உங்களுக்கு வழிவகுக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு இடி செயலை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவங்களுக்கு தெரியாதுங்க.
இதெல்லாம் அவங்களா வெளியிடுறாங்க.
ம்.
எங்கிருந்தோ ஏவி விட்டான் கிளியை, அது என் தலையில் போட்டதடி பழியை.
ம்.
எய்தவன் எங்க இருக்கிறது? இவங்கெல்லாம் அம்புகள், இவங்க பேர்ல அந்த அறிக்கைகள்லாம் வந்துட்டு இதெல்லாம் நான் தான் சொல்றேனே, ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ரெடியா வச்சுக்கிட்டு இருந்த அறிக்கைகள் அடுத்த செகண்ட் வருது எல்லாமே.
ம். ஓ! அப்ப மேல இருந்து உத்தரவு வருதுன்றீங்க.
எல்லாம் எல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க.
டெல்லியில இருந்து வருதுன்றீங்க. ஓஹோ! ம்ஹ்ம்.
கேள்வி என்னன்னா,
ம்.
கரூருக்கு நீ போன அன்னைக்கு நீ போயிருக்க வேண்டிய இடம் சேலம். சேலத்தில் தான் நீ மீட்டிங் வச்ச. அதை கேன்சல் பண்ணிட்டு ஏன் கரூருக்கு வந்த? இதை வச்சு செந்தில் பாலாஜி எப்படி உள்ள தள்ளிடலாம் அப்படிங்கிறதுக்காக நீ பிஜேபி போட்ட பிளான்ல நீ விக்டிம் ஆகிட்ட. பாவம், சூழ்நிலையால் கைதியாக்கப்பட்ட ஆள் நீ.
ஓகே.
அந்த அறிக்கையாவது நீ படிச்சிருக்கணும், உங்கள் அப்பா கிட்ட காட்டியிருக்கலாம். அவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். ஏய், இது மாதிரி பண்ணால் இதெல்லாம் வரும். யாருக்கிட்டையும் கேட்கல, கொடுத்தது அப்படியே படிச்ச. உனக்கு அதுவே பெரிய பேக் ஃபயர் ஆச்சு. இன்றைக்கி என்ன மக்கள் என்ன சொல்கிறாங்க? ஸ்டாலினை நீங்கள் பழுவாங்கிறத பற்றி எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைங்க, ஸ்டாலினை ஒழிச்சு கட்டுங்க வேண்டாங்களா, அதுக்காக எங்களையே எங்கே கொள்றீங்கிறத விஜய் பார்த்து கேட்குறாங்க. அதைத்தான் நீதிமன்றமும் கேட்குது. உன்னுடைய அரசியல் வாழ்வுக்காக மக்களை ஏன் கொல்ற அப்படிங்கிறத அவன் நீதிமன்றம் கேட்குது.
இப்ப மாண்புமிகு நீதியரசர் ஏன் இப்படி வந்து இவ்ளோ பழி சொல்ல, இடிச்சொல்லா அப்படி பேசும்பொழுது, இப்போ அடுத்த கட்டமா நீதிமன்றமே வந்து இந்த தவெக மீது கடுமையான ஆக்ஷன்ஸ் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றம் கவனத்திற்கு சென்றால்.
முன்ஜாமீனை ரத்து பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இனிமேல் கைது பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்குது?
ம். இல்ல யாருமே நீதியரசர் இப்படி த்ரெட்டன் பண்ணியோ இப்படிலாம் பேச மாட்டாங்க.
ஏன் கைது பண்ணல?
இவங்க நேத்துல ம்.
எல்லாம் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையரை பற்றி நீதிமன்றம் நான் சும்மாவா விட்டுச்சு? பதிலே சொல்லி அந்த
ஓகே.
என்ன என்ன கேட்கல அவங்க?
ம்.
அது கவலைப்பட்டுக்கிட்டாங்களா? ஆதார் கார்டு தான் வச்சு ஆகணும், மரியாதை நடத்து அப்படின்னாங்க. நடத்துனாங்க. அதுக்கப்புறம் விடலையே அவங்க, இதான் இல்லையே. இப்போ ஒரு 5 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் ஓரம் கட்டிவிட்டாங்க.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.